श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ப்ரஸ்தாவ பத்ததி 13வது ஸ்லோகம். நிஸ்ஸந்தேஹ நிஜாபகர்ஷ விஷயோத்கர்ஷோऽपि ஹர்ஷோதய பிரத்யூடக்ரமபக்திவைபவ பவத் வையாத்ய வாசாலிதः ரங்காதீசபதத்ர வர்ணனகிருதாரம்பைர்நிகும்பைர்கிராம் நர்மாஸ்வாதிஷு வெங்கடேஸ்வர கவிர்நாசீரமாசீததி. பதபதார்த்தம். நிஸ்ஸந்தேக சந்தேகமில்லாமல் இருக்கின்ற, நிஜம் தன்னுடையதான, அபகர்ஷ தாழ்மையென்ன, விஷய ஸ்தோத்திரம் பண்ண வேண்டிய பாதுகையினுடைய, உத்கர்ஷோபி உயர்த்தி என்ன இவைகளை உடையதாயிருந்தாலும், ஹர்ஷ சந்தோஷத்தினுடைய, உதய உண்டாகிறதுனால், பிரத்யூட போக்கடிக்கப்பட்டிருக்கின்ற, கிரம எல்லையை உடைத்தாயிருக்கின்ற, பக்தி பக்தியின், வைபவ பெருமையினால், பவத் உண்டாயிருக்கின்ற, வையாத்திய தைரியத்தினால், வாசாலிதக நிந்திக்கக்கூடிய அதிக வார்த்தை சொல்லுகிறவனாக பண்ணப்பட்டிருக்கின்ற, வெங்கடேஸ்வர கவிஹி வெங்கடேசன் என்றும் கவியானவர், ரங்காதீஷ ஸ்ரீ ரங்கநாதனுடைய, பதத்ர திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையினுடைய, வர்ணன ஸ்தோத்திரம் பண்ணுகிறதில், கிருத செய்யப்பட்டிருக்கின்ற, ஆரம்பைகி பிரயத்னத்தை உடையவராயிருக்கின்ற, கிராம் வார்த்தைகளுடைய, நிகும்பைகி கோர்வைகளால், நர்மாஸ்வாதிஷு விளையாடுகிறவருக்குள்ளே, நாசீரம் முதலிடத்தை, ஆசீததி அடைகிறார் அப்படின்னு பதபதார்த்தம். அதாவது இதை என்ன சுவாமி சாய்க்கிறார்னா, இந்த ஸ்லோகத்தில் அவருக்கு தைரியம் வந்துடுத்துங்கிற, வியாத்தியம் வியாத்திய வையாத்திய அப்படின்னா தைரியமானவனா. எதனால் திடீர்னு இவ்வளோ தைரியம் வந்துடுத்தோ அப்படின்னா கிரமபக்தி, அதாவது எல்லை இல்லாத பக்தியினால் இப்போ எனக்கு தைரியம் வந்துடுத்தோ அப்படிங்கிற. நானும் ரொம்ப தாழ்ந்தவன், நீயோ ரொம்ப உயர்ந்தவள். நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸில் இருக்கோம். நான் இந்த கார்னரில் இருக்கேன், நீ அந்த கார்னரில் இருக்க பாதுகாதேவி. அதாவது ஆண்டாள் சொன்னா இல்லையா, நாராயணனே நமக்கே பறை தருவான்னு, அந்த மாதிரி நீ அந்த எண்டில் இருக்க, நான் இந்த எண்டில் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு தைரியம் வந்துடுத்து அப்படிங்கிற. எப்படி திடீர்னு இவ்வளோ தைரியம் வந்துடுத்து அப்படின்னா, உன்மேலே ஏற்பட்ட பக்தியினால் எனக்கு தைரியம் வந்துடுத்து, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமும் ஏற்பட்டுருத்து.
அதாவது இப்போ எனக்கு வந்து உன்னை பற்றி பாடுறதுல சரியாக எழுத தெரியல அப்படின்னே வந்தால் கூட, எல்லாரும் பார்த்து கேலி பண்ணிடுவாளோ சிரிப்பாளோ அப்படின்னே இருந்தால் கூட, அந்த இடத்துல கூட நான் முதல் இடத்துல இருப்பேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுத்து அப்படிங்கிறார். அதாவது இவர் வந்து இங்கே திருஷ்டாந்தமாக காமிக்கிறது என்ன அப்படின்னா, இதுக்கு வியாக்கியானங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம மாத்தில் ஒரு சின்ன குழந்தை தத்து பித்துன்னு உளறித்து அப்படின்னா அது பெத்தவாளுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அது உளரதான் உளரும், ஆனால் அதை கேட்குற அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும், சுற்றி இருக்கிற உறவுகளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ உன் மேலே இருக்கிற பக்தியினால் நான் வந்து ஒரு தைரியம் வந்துடுத்து எனக்கு. பாதுகையும் ரங்கநாதனும் அப்பா அம்மா மாதிரி இப்போ, அதனால இவர் வந்து தன்னை குழந்தையா பாவிச்சுட்டார். அதனால் நான் தத்து பித்துன்னு பேசினா கூட என்னோட அப்பா அம்மாவுக்கு அது சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த மாதிரி உறவினர்கள்னு நீங்கள் சொல்கிறது சந்தகா, அந்த சாதுக்களை அவளும், அதாவது அந்த பாகவதோத்தமர்களுக்கும் அது சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால் உன் மேலே வச்ச பக்தியினால் எனக்கு இப்போ ஒரு தைரியம் வந்துடுது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இந்த ஸ்லோகத்தில் வந்து ரொம்ப அழகு என்ன அப்படின்னா, அந்த அந்த வார்த்தை ஜாலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சுவாமிக்கு எப்பவுமே வந்து கைவந்த கலை. வைராகிய பஞ்சகம் சொல்லும்போது அதில் இந்த ஸ்லோகம் சரீர பதனாவதியில் வந்து அபிந்தன தனஞ்சய பிரசமதம் தனம் தந்தனம், அதாவது ஒரு தனம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு அந்த தனம்ன்றதை அத்தனை தடவை யூஸ் பண்ணுவார் அந்த வார்த்தையை. அந்த மாதிரி இந்த வார்த்தை ஜாலம் அப்படிங்கிறது நிஸ்ஸந்தேக நிஜாபகர்ஷ விஷயோத் கர்ஷோபி ஹர்ஷோதய, அந்த வார்த்தைகள் ஜாலம் அது வந்து சுவாமி கிட்ட நம்ம இந்த பாதுகா சஹஸ்ரம் முழுக்க அதை பார்க்க போகிறோம். அந்த வார்த்தை ஜாலம் இந்த இடத்துல சுவாமிக்கு அது டேக் ஆஃப் ஆயிடுது. அந்த தைரியம் எனக்கு வந்துடுத்து அப்படின்னு சொல்லும் போதே அந்த கம்பீரம், அந்த வார்த்தைகள் பிரயோகம்லாம் சுவாமிக்கு அது வர ஆரம்பிச்சுடுது. அதனால இந்த சுவாமிக்கு வந்து இந்த இடத்துல தைரியம் வந்துடுத்து எதனால அப்படின்னா உன்மேல ஏற்பட்ட அந்த மாறாத பக்தியினால எனக்கு இந்த தைரியம் வந்துடுத்துன்னு தலையை கட்டுகிறார். கவிதா அர்க்கிய சிம்மாய் கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமः.